வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
மருத்துவர் ஐயா வாழ்கவே.
மருத்துவர் ஐயா வாழ்கவே.
மருத்துவர் ஐயா வாழ்கவே.
மருத்துவர் ஐயா வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
மருத்துவர் சின்னையா வாழ்கவே.
மருத்துவர் சின்னையா வாழ்கவே.
மருத்துவர் சின்னையா வாழ்கவே.
மருத்துவர் சின்னையா வாழ்கவே.
வளர்க வளர்க வளர்கவே.
வளர்க வளர்க வளர்கவே.
வளர்க வளர்க வளர்கவே.
வளர்க வளர்க வளர்கவே.
வன்னியர் சங்கம் வளர்கவே.
வன்னியர் சங்கம் வளர்கவே.
வன்னியர் சங்கம் வளர்கவே.
வன்னியர் சங்கம் வளர்கவே.
வளர்க வளர்க வளர்கவே.
வளர்க வளர்க வளர்கவே.
வன்னியர் சங்கம் வளர்கவே.
வன்னியர் சங்கம் வளர்கவே.
அக்கினி கலசம், அக்கினி கலசம்.
அக்கினி கலசம், அக்கினி கலசம்.
அக்கினி கலசம், அக்கினி கலசம்.
அக்கினி கலசம், அக்கினி கலசம்.
உயிர் கவசம், உயிர் கவசம்.
உயிர் கவசம், உயிர் கவசம்.
அக்கினி கலசம், அக்கினி கலசம்.
அக்கினி கலசம், அக்கினி கலசம்.
எங்களுக்கு, எங்களுக்கு.
எங்களுக்கு, எங்களுக்கு.
உயிர் கவசம், உயிர் கவசம்.
உயிர் கவசம், உயிர் கவசம்.
உயிர் கவசம், உயிர் கவசம்.
உயிர் கவசம், உயிர் கவசம்.
மானம் எங்களுக்கு உயிரடா.
மானம் எங்களுக்கு உயிரடா.
மானம் எங்களுக்கு உயிரடா.
மானம் எங்களுக்கு உயிரடா.
உயிர் எங்களுக்கு மயிரடா.
உயிர் எங்களுக்கு மயிரடா.
உயிர் எங்களுக்கு மயிரடா.
உயிர் எங்களுக்கு மயிரடா.
மானம் எங்களுக்கு உயிரடா.
மானம் எங்களுக்கு உயிரடா.
மானம் எங்களுக்கு உயிரடா.
மானம் எங்களுக்கு உயிரடா.
உயிர் எங்களுக்கு மயிரடா.
உயிர் எங்களுக்கு மயிரடா.
உயிர் எங்களுக்கு மயிரடா.
உயிர் எங்களுக்கு மயிரடா.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
திருப்பி வை, திருப்பி வை.
திருப்பி வை, திருப்பி வை.
திருடி சென்ற அக்கினி கலசத்தை.
திருடி சென்ற அக்னி கலசத்தை.
திருடி சென்ற அக்கினி கலசத்தை.
திருடி சென்ற அக்னி கலசத்தை.
திருப்பி வை, திருப்பி வை.
திருப்பி வை, திருப்பி வை.
திருப்பி வை, திருப்பி வை.
திருப்பி வை, திருப்பி வை.
அக்கினி கலசத்தை.
அக்கினி கலசத்தை.
திருப்பி வை, திருப்பி வை.
திருப்பி வை, திருப்பி வை.
திருப்பி வை, திருப்பி வை.
திருப்பி வை, திருப்பி வை.
அக்கினி கலசத்தை.
அக்கினி கலசத்தை.
உடனடியாக, உடனடியாக.
உடனடியாக, உடனடியாக.
திருப்பி வை, திருப்பி வை.
திருப்பி வை, திருப்பி வை.
இனிக்குதா, இனிக்குதா.
இனிக்குதா, இனிக்குதா.
இனிக்குதா, இனிக்குதா.
இனிக்குதா, இனிக்குதா.
வன்னியர் ஓட்டு இனிக்குதா.
வன்னியர் ஓட்டு இனிக்குதா.
வன்னியர் ஓட்டு இனிக்குதா.
வன்னியர் ஓட்டு இனிக்குதா.
கசக்குதா, கசக்குதா.
கசக்குதா, கசக்குதா.
கசக்குதா, கசக்குதா.
கசக்குதா, கசக்குதா.
வன்னியர் உரிமை கசக்குதா.
வன்னியர் உரிமை கசக்குதா.
வன்னியர் உரிமை கசக்குதா.
வன்னியர் உரிமை கசக்குதா.
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
எ.வ. வேலுவே.
எ.வ. வேலுவே.
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
அக்கினி கலசத்தை.
அக்னி கலசத்தை.
அக்னி கலசத்தை வைக்கும் வரை விட மாட்டோம்.
அக்னி கலசத்தை வைக்கும் வரை விட மாட்டோம்.
வைக்கும் வரை விட மாட்டோம்.
வைக்கும் வரை விட மாட்டோம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
மருத்துவர் ஐயா வாழ்கவே.
மருத்துவர் ஐயா வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
சின்னையா அன்புமணி.
சின்னையா அன்புமணி.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வளர்க வளர்க வளர்கவே.
வளர்க வளர்க வளர்கவே.
வளர்க வளர்க வளர்கவே.
வளர்க வளர்க வளர்கவே.
வன்னியர் சங்கம் வளர்கவே.
வன்னியர் சங்கம் வளர்கவே.
அக்கினி கலசம், அக்கினி கலசம்.
அக்கினி கலசம், அக்கினி கலசம்.
அக்கினி கலசம், அக்கினி கலசம்.
அக்கினி கலசம், அக்கினி கலசம்.
வீர வன்னியர் எங்களுக்கு.
வீர வன்னியர் எங்களுக்கு.
வீர வன்னியர் எங்களுக்கு.
வீர வன்னியர் எங்களுக்கு.
உயிர் கலசம், உயிர் கலசம்.
உயிர் கலசம், உயிர் கலசம்.
மானம் எங்களுக்கு உயிரடா.
மானம் எங்களுக்கு உயிரடா.
மானம் எங்களுக்கு உயிரடா.
மானம் எங்களுக்கு உயிரடா.
உயிர் எங்களுக்கு மயிரடா.
உயிர் எங்களுக்கு மயிரடா.
உயிர் எங்களுக்கு மயிரடா.
உயிர் எங்களுக்கு மயிரடா.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
அக்கினி கலசத்தை வைக்கும் வரை விட மாட்டோம்.
அக்னி கலசத்தை வைக்கும் வரை விட மாட்டோம்.
வைக்கும் வரை விட மாட்டோம்.
வைக்கும் வரை விட மாட்டோம்.
வன்னியர் சங்கத்தின் அடையாள சின்னமான அக்னி கலசத்தை வருவாய்த்துறையும் காவல்துறையும் முன் அறிவிப்பு இன்றி இங்கு எடுத்துச் சென்றதை கண்டித்து இங்க வன்னியர் சங்கத்துக்காரங்க நாங்க கூடியிருக்கிறோம். 1989வது ஆண்டு மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்களால் நிறுவப்பட்ட சின்னம் தான் இங்க வைக்கப்பட்ட அக்னி கலச சின்னம். இந்த அக்னி கலச சின்னத்தை இங்க நிழற்குடை கட்டுறேன்னு சொல்லிட்டு வருவாய்த்துறை ஓரமா எடுத்து வச்சுட்டு மறுபடியும் வச்சிடறேன்னு சொன்னாங்க. மறுபடியும் வச்சாங்க. வச்சுட்டு எங்களை கேட்காமலே அந்த சின்னத்தை அப்புறப்படுத்திட்டாங்க. இதை கண்டித்து 2 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க பெரிய அளவில் நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணோம். காவல்துறையும் வருவாய்த்துறையும் எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்தாங்க. மீண்டும் அந்த இடத்துல வைப்பறோம்னு உத்தரவாதம் கொடுத்தோம். 2 வருஷம் கழிச்சும் வைக்கல. 2 வருஷம் கழிச்சும் வைக்காதனால மறுபடியும் வன்னியர் சங்கத்துக்காரங்க நேற்று இரவு வச்சாங்க. அதை உடனடியா வருவாய்த்துறையும் காவல்துறையும் சேர்ந்து அந்த அக்னி கலசத்தை சேர்த்து எடுத்துட்டு போனாங்க. இதை வன்மையாக வன்னியர் சங்கத்தின் சார்பாக நாங்க கண்டிக்கிறோம். இந்த மாவட்டத்தில் அமைச்சரா இருக்கிற எ.வ. வேலு அவர்கள் தொடர்ச்சியா வன்னியர் விரோத போக்க கடைபிடிக்கிறார். இதெல்லாம் வன்னியர் மக்கள் நாடு முழுக்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எ.வ. வேலு அவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம். வன்னியர் கலசத்தை இங்க மீண்டும் நாங்க வைக்காம ஓய மாட்டோம். இந்த வன்னியர் சங்கத்தை
மருத்துவர் ஐயா! மருத்துவர் ஐயா! வன்னியர் சங்கம்! வன்னியர் சங்கம்!
எந்த அரசாங்கம் எந்த கொம்பனாலையும் எங்களை தடுக்க முடியாது. வன்னியர் கலசத்தை இங்க நிறுவிட்டு தான் நாங்க போவோம்.
மருத்துவர் ஐயா! மருத்துவர் ஐயா! வன்னியர் சங்கம்! வன்னியர் சங்கம்! வன்னியர் புகழ்! வன்னியர் புகழ்!
குறிப்பா இந்த இடத்துல மட்டும் இந்த பிரச்சனை வந்து தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்கு. இதுக்கான காரணம் மட்டும் என்ன?
திருவண்ணாமலையில இங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 89 எங்க ஐயாவால இந்த கலசம் நிறுவப்பட்டது. இதுல என்னன்னா, இதை எடுங்கன்னு அவங்க சொல்லல. இந்த நிழற்கோடு கட்டுறோம், மீண்டும் வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு மீண்டும் அவங்களே தான் அந்த இடத்த என்ன பண்ணாங்க, எங்களுக்கு காட்டினாங்க. வச்சுட்டு மறுபடியும் 2 நாள் கழிச்சு யாரையுமே கேட்காம எடுத்துட்டு போயிட்டாங்க.
இரவோட இரவாக.
இரவோடு, அது இரவோடு இரவாக திருட்டுத்தனமா அதை என்ன பண்ணிட்டாங்க, பேத்து எடுத்துட்டு போனாங்க. பெரிய அளவுல ஆர்ப்பாட்டம் பண்ணோம், கலெக்டரை பார்த்தோம், அதிகாரிகளை பார்த்தோம், எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்தாங்க. மறுபடியும் நாங்க நிறுவனம்னு உத்தரவாதம் கொடுத்தாங்க. ஆனா எதையுமே பண்ணல. 2 வருஷம் பொறுத்து இருந்து பொறுத்து இருந்து கிட்டத்தட்ட 20 முறைக்கு மேல இங்க இருக்கிற எங்க மாவட்ட செயலாளர் போய் பார்த்தோம். அவங்க எந்த விதமான சரியான பதில் சொல்லாத நிலையில இங்க மீண்டும் இன்னைக்கு இரவு இங்க நிறுவப்பட்டது. அவங்க கையோட கையா மறுபடியும் பேத்து எடுத்துட்டு போனாங்க. இதை கண்டிச்சு இங்க நாங்க கூடியிருக்கோம்.
இப்ப தொடர்ந்து வந்து இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் வந்து உங்களுக்கு வந்து விரோத போக்கை வந்து கடைபிடிக்கிறாருன்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கீங்க. இந்த இது வந்து இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு வங்கி வந்து உங்களோட இதுக்கு காட்டுவீங்களா?
ஆமா, நிச்சயமா இவர் ஏற்கனவே வந்து ரொம்ப கேவலமா வன்னியர் சாதியை ரொம்ப கேவலமா அவர் வந்து காசு கொடுத்தா ஓட்டு போற பள்ளி ஜாதின்னு ரொம்ப கேவலமா பேசுறதெல்லாம் இந்த நாடு மக்களுக்கெல்லாம் தெரியும்.
School boys, school boys.
School boys பேசுறதுதான் தெரியும். அவர் வெளிப்படையாவே அதை என்ன பண்றாரு, வெளிப்படுத்துறாரு. அதனுடைய அடையாளம் தான். அவங்களால பொறுக்கல. இந்த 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 நாயுடு மங்கலத்துல இந்த வன்னியர் கலசம் இருக்கிறதுனால அவங்களால பொறுக்கல. இது நீங்க பாக்குறீங்க, கண் கூட பாக்குறீங்க. அவர் தொடர்ச்சியா அதை செஞ்சுட்டு வர்றார். பல்வேறு விஷயத்துல அவர் காட்டுறார் வன்னியர் விரோத போக்கை.
நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு வங்கியில உங்களோட எதிர்ப்புகளை வந்து பதிவு செய்வீங்களா?
நிச்சயமா பதிவு செய்வாங்க. நிச்சயமா. இந்த அதான் சொல்ற மாதிரி மான சூடு சொரண ரோஷம் இருக்கிற வன்னியர்கள் நிச்சயமா அவங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. வன்னியர்னாலே மான சூடு சொரண உள்ளவங்க தான், எல்லாருமே பதில் சொல்லுவாங்க, பதிலடி கொடுப்பாங்க.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.